எட்டெழுத்து பெருமாள் தருமபதி கோசாலையில் ஸ்ரீ ஜெயந்தி விழா கோலாகலமாக ஆரம்பம். கோசாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அபிஷேகம், திரளான பக்தர்கள் தரிசனம். இன்று நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளத்தில் உள்ள எட்டெழுத்து பெருமாள் தருமபதி கோசாலையில் அமைந்துள்ள கோபாலகிருஷ்ணர் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு ஐயாயிரத்தி ஒரு மண்பானைகளில் வர்ணம் பூசப்பட்டு அதில் கிருஷ்ணரின் உருவங்கள், சங்கு சக்கரம், ராமநாமம் உள்ளிட்டவை வண்ண வண்ண ஓவியங்களாக வரைந்து தயார் செய்யப்பட்டது. இதையொட்டி இன்று காலையில் நடை திறக்கப்பட்டதும் பசுக்களுக்கு கோபூஜை நடைபெற்றது. பின்னர் கோசாலையில் உள்ள கோபாலகிருஷ்ணருக்கு மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் என பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக சந்தான கோபாலகிருஷ்ண யாகம் நடைபெற்றது. கோசாலையில் அபிஷேகம் செய்யப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு ஐம்பத்தாறு வகையான பதார்த்தங்கள் நிவேதனம் செய்யப்பட்டது. நிறைவாக மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. மாலையில் சிறப்பு அலங்காரம், தீபாராதனையும் கோசாலை பசுக்களுக்கு பூஜையும் நடைபெறும். வர்ணம் பூசப்பட்ட மண்பானையில் கிருஷ்ணருக்கு பிடித்த இனிப்பு பதார்த்தங்கள் வெண்ணெய், நெய், முறுக்கு, அதிரசம், லட்டு, அல்வா, சீடை உள்ளிட்ட அனைத்து வகையான பண்டங்களும் வைக்கப்பட்டு சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்படுகின்றது. திண்டிவனம் சந்தைமேடு காலபைரவர் கோவிலில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சந்தைமேடு காலபைரவர் கோவிலில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி விழாவை முன்னிட்டு இன்று மகா காலபைரவருக்கு அபிஷேகத்தூள், சந்தனம், மஞ்சள், பச்சரிசி மாவு, பால், பஞ்சாமிர்தம், தேன், தயிர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. காலபைரவர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காலபைரவருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே சேத்திரபாலபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயத்தில் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். நூற்றுக்கணக்கானோர் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்து சேத்திரபாலபுரத்தில் பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. நாய் வாகனமின்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் நூற்றி எட்டு நாமாவளியில் சேத்திரபாலாய போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ் பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்கப் பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த கால பைரவர் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பைரவருக்கு சந்தனக்காப்பு சார்த்தப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருமண தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி பதினோரு சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர்.
நாமக்கல் பீலிக்கல் பாளையம் விஜயகிரி வடபழனி ஆண்டவர் ஆலயத்தில் ஆவணி கிருத்திகை முத்தங்கியில் முருகப்பெருமான். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பீலிக்கல் பாளையம் கரட்டூர் அருள்மிகு விஜயகிரி வடபழனி ஆண்டவர் திருக்கோவிலில் ஆவணி கிருத்திகை விழாவை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி, பின்னர் சிறப்பு அலங்காரம், பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் இப்பகுதி பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வைத்தீஸ்வரன் கோவிலில் ஆவணி மாத கார்த்திகை திருநாளை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, திரளான பக்தர்கள் தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான தேவார பாடல் பெற்ற தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. நவகிரகங்களில் செவ்வாய் ஸ்தலமான இங்கு அறுபடை வீடுகளுக்கு இணையாக செல்வ முத்துக்குமார சுவாமி தனி சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். கார்த்திகை தோறும் செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். ஆவணி மாத கார்த்திகை திருநாளான இன்று செல்வ முத்துக்குமார சுவாமியை கார்த்திகை மண்டபத்தில் எழுந்தருள செய்தனர். தொடர்ந்து தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத பால், தயிர், சந்தனம், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் மற்றும் பதினாறு வகையான திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் தருமபுரம் ஆதீன கட்டளை தம்பிரான்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் திருக்கோவிலில் ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வாராகியம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கின்றார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கும் வாராகி அம்மனுக்கு முத்து மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ சிவலிங்க பெருமான், ஸ்ரீ சப்த கன்னிமார்கள் அம்மன், ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் நடைபெற்று தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து கோடி தீபம், நான்கு முக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கு ஏற்றி வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் மணப்பள்ளியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தங்க முனியப்ப சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா கடந்த ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. பின்பு தினமும் கோவில் வளாகத்தில் மண்டல பூஜை நடைபெற்றன. அதேபோல் நேற்று மாலை நூற்றி எட்டு சங்கு மற்றும் கலச பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது.
முன்னதாக சிவாச்சாரியர்கள் கணபதி வழிபாட்டுடன் துவங்கி சிறப்பு யாகங்கள், பூஜைகள் கோவில் முன் செய்யப்பட்டது. அப்பொழுது பூர்ணாகதி நடைபெற்ற பின் நூற்றி எட்டு சங்கு மற்றும் கலச தீர்த்தம் கொண்டு மூலவர் தங்க முனியப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தது. நாமக்கல்லை அடுத்த ஆரியூர் கிராமத்தில் உள்ள இந்து அறநிலையத்துறைக்குட்பட்ட மிக பழமையான ஆலயமான ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபாலகிருஷ்ணன் ஆலயத்தில் உழவாரப்பணி இன்று கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் அனைத்து வித்யாலய முன்னாள் மாணவர்கள் சங்கம் நாமக்கல் மற்றும் சேலம் சார்பாக நடைபெற்றது. அனைத்து வித்யாலயா முன்னாள் மாணவர்கள் சங்கம் நாமக்கல் மற்றும் சேலம் சார்பாக நடைபெற்றது. இதில் மூலவர் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபால கிருஷ்ணனுக்கு சிறப்பு அபிஷேகம், அர்ச்சனை மற்றும் அலங்காரம், மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது உழவாரப்பணி மற்றும் கோவில் சுற்றி மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. ஆரியூர் நிலக்கிழார் செல்வமணி தலைமையிலும் வரவேற்புரையாக தில்லை சிவகுமாரும் மரக்கன்றுகளை நட்டு ஆரிய நிலத்த பழனியப்பன் துவக்கி வைத்தார். இதில் Rasipuram Manickam, doctor Udhayakumar, Arunachalam, green park கல்விக் குழும நிறுவன இயக்குநர் குருவாயூரப்பன் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். குமிலங்காடு சுயம்பு ஆதி நாகத்தம்மன் கோவில் ஆண்டு திருவிழா நிறைவு நாளான நேற்று இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், அலகு காவடிகள் எடுத்து வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா குமிலங்காடு கிராமத்தில் பழமை வாய்ந்த சுயம்பு ஆதி நாகத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது. பக்தர்கள் வேண்டுமானவற்றை வேண்டிய மாத்திரத்தில் அருளும் அம்பிகைக்கு ஆடி மாதம் தொடங்கி பத்து நாட்கள் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு ஆண்டு திருவிழா கடந்த ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்களும் பல்வேறு அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. பத்தாம் நாளான நேற்று காப்பு கட்டி கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோட்டையா கோவிலில் இருந்து தீச்சட்டி, ஆதிசக்தி கரகம், பால் குடங்கள் மற்றும் அலகு காவடிகள் எடுத்து வந்தனர். வழி நெடுக்கிலும் பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். பக்தர்கள் தாங்கள் எடுத்து வந்த பாலை அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து அம்பாளுக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து ஆதி நாகத்தம்மன் வேடம் தரித்த தேவேந்திர அடிகளார் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினர்.
ஓம் ஆதிநாகசக்தி. சீர்காழி தாலுக்கா புத்தூர் பாலிடெக்னிக் அருகில் புண்ணிய பூமியாம் குமிலங்காடு கிராமத்தில் அருள்பாலிக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ சுயம்பாதி நாகாத்தம்மன் சக்தி ஆலயத்தில் இன்று பத்தொன்பதாம் ஆண்டு பால்குட திருவிழா நடந்திருக்கு. இது பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவக்கமாகி பக்தர்கள் நீல மாலை அணிஞ்சு காப்பு கட்டி விரதம் இருந்து அம்பாளுக்கு எல்லாம் பால் குடம் சுமந்து வந்திருக்காங்க. இது இன்று பூமியிலிருந்து சுயம்பு சூலமாக வந்த அம்பாளுக்கு எல்லா பாலும் அபிஷேகம் செஞ்சிருக்கோம். இந்த பால் குடத்தின் மூலியமாக உலகம் நன்மை பெறும். வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும், நீங்க நினைச்சு வந்த காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பத்து நாட்களும் அம்பாள் ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல காட்சி கொடுத்தாங்க. இன்று அம்பாள் வந்து தங்க கவசத்துல பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு காட்சி. இன்று ஒரு நாள் தான் அந்த தங்க கவசம் இருக்கும். ஆகையால வந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள், உங்கள் வாழ்வில் நீங்கள் எவையெல்லாம் தேவை என்று நினைக்கின்றீர்களோ அவை அனைத்தும் அம்பாள்கிட்ட வந்தா உங்களுக்கு நடக்கும். நீங்கள் நினைத்தது நடந்து, நடந்தது நிலைத்து, நிலைத்தது நீடித்து, நீடித்தது தொடர ஓம் ஆதி நாகசக்தியின் அருளாசி உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு உங்களுக்கு அம்பாள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
காஞ்சிபுரம் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி பஜனை ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஓ பி கே புதுத்தெருவில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி பஜனை ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரங்களும் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை நடைபெற்றது. லட்சுமி குடும்பத்தினர் உபயத்துடன் நடைபெற்ற இவ்விழாவில் சுமார் ஆறு அடி உயரமுள்ள மூலவர் வேணுகோபாலனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு தீர்த்தம், சடாரி பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ வேணுகோபால சுவாமி பஜனை கோவில் நிர்வாகிகள் அப்பகுதி பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். எட்டெழுத்து பெருமாள் தருமபதி கோசாலையில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகல கொண்டாட்டம். ஐயாயிரம் மண்பானைகளில் பிரசாதம் வழங்கி வெண்ணெயை பூசி கொண்டாட்டம். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் அருகன் குளத்தில் உள்ள எட்டெழுத்து பெருமாள் தருமபதி கோசாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கோபாலகிருஷ்ணர் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா மூன்று தினங்கள் உற்சவமாக கொண்டாடப்படுகின்றது. இதையொட்டி இன்று காலையில் கோசாலையில் கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ கோபாலகிருஷ்ணருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற்று ஐம்பத்தெட்டு வகையான பலகாரங்கள் நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. மாலையில் கோசாலையில் உள்ள கோபாலகிருஷ்ணருக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனையும் கோசாலை பசுக்களுக்கு பூஜையும் நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்திக்கு ஐயாயிரத்தி ஒரு மண்பானைகளில் வர்ணம் பூசப்பட்டு அதில் கிருஷ்ணரின் உருவங்கள், சங்கு, சக்கரம், ராமநாமம் உள்ளிட்டவை வண்ண வண்ண ஓவியங்களாக வரைந்து தயார் செய்யப்பட்டது. இதற்காக சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பிருந்தே மண்பானைகளில் ஓவியங்கள் வரையும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அந்த மண்பானையில் கிருஷ்ணருக்கு பிடித்த இனிப்பு பதார்த்தங்கள் வெண்ணெய், நெய், முறுக்கு, அதிரசம், லட்டு, அல்வா, சீடை என பட்சணங்களும் அவல், கொய்யா, நாவல் பழம், பேரிக்காய் என பழ வகைகளும் சர்க்கரை பொங்கல், பால் சாதம், தயிர் சாதம் என பிரசாத வகைகள் உள்ளிட்ட அனைத்து வகையான பதார்த்தங்கள் சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்பட்டது.
தொடர்ந்து கிருஷ்ணருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. கலயங்களில் நிரப்பப்பட்ட வெண்ணெயை ஊர் சுற்றி வந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டு பூஜையில் கலந்து கொண்டவர்களின் மீது வெண்ணெய் பூசப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பதார்த்தங்கள் வழங்கப்பட்டது.